வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு குழம்பு ரெசிபி, மிளகு குழம்பு. மழை நேரம் குளிர் நேரத்துக்கு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு கடாயை காய வச்சு ஒரு கப் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துருக்கேன். இதை வறுத்து எடுத்துக்கிடுவோம். நான் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்புன்றதை தான் இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ அந்த கப்புக்கு எல்லாமே அளந்துக்கோங்க. அதே இதில் பாதி அளவுக்கு மிளகு இதில் தான் அளந்திருக்கேன். இதில் பாதி அளவுக்கு மிளகு, ஒரு இது ஃபுல்லாக மல்லி விதை அளந்தேன், பாதி இதுக்கு மிளகு. வெறும் கடாயில் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வாசம் வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த மிளகுலேயும் பாதி அளவு ஜீரகம் எடுத்தால் போதும். இது நல்லா வாசமாக இருக்கும். இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மூணு வாசம் வர்ற வரைக்கும் தனித்தனியாக வறுத்து எடுக்கணும். இது வறுத்து எடுக்கும்போது கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து தட்டில் ஆற விட்ருவோம். இது ஆறட்டும். கடாயில் இப்போது எண்ணெய் காய வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் வெட்டி சேர்த்துருக்கேன். அதே கப்புக்கு 3/4 கப் அளவு பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு கப் அளவும் சேர்க்கலாம். இது ரெண்டையும் ஒன்றா நல்லா வதக்கி விட்ருவோம். இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து விட்ட பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா வதங்கணும். இது எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தானதாக தான் நம்ம சேர்க்குறோம். இந்த குழம்பு ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமானது. இது வதங்குறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருந்த மல்லி மிளகு ஜீரகத்தை அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல மிக்சி ஜாரில் பவுடர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வராது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். அம்மியில் அரைச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஜாரில் கொஞ்சம் தண்ணி அலசி அதையும் ஊற்றிடுவோம். கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வைங்க. அது நல்லா வற்றி வரணும். அப்படின்னா தான் அதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயிலே செய்யுங்க. முதல்ல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ திருப்பியும் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே இல்லை சிம்லேயே வச்சு செய்யுங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆயிருச்சு. உப்பு உரப்பு பார்த்துட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ சாதத்தோட நம்மளோட மிளகு குழம்பு சாப்பிட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அப்பளம் மட்டுமே போதும். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு காரக்கறியும் சேர்த்து வச்சுருக்கிறேன். நம்மளோட மிளகு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.